Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் கொய்யா மரத்துக்கிட்ட இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொய்யா இந்த மாதிரி தான் பூ வைக்கும். இங்கே பாருங்கள் கைஸ், இந்த மாதிரி பூ வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் காய் வர ஆரம்பிக்கும். தென் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஸ்டேஜாக இருக்குது, இதை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்குது. அப்புறம் இங்கே ஒன்று மறந்துருக்கு, இதையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா பெருசாகவே இருக்குது. அப்புறம் இங்கே ரெண்டு இருக்குது, இந்த ரெண்டுத்தையுமே நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா பெருசாக இருக்குது. கைஸ், நீங்கள் நமக்கு 6 பழம் கிடச்சிருக்கு. நல்லா பெருசாகவும் இருக்குது, ஸ்வீட்டாகவும் இருக்கும். ஓகே கைஸ், thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.